ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நீங்கள் தரிசனம் செய்து கொண்டிருப்பது விழுப்புரம் மாவட்டம் சாலாமேடு கிராம எல்லையில் அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீ ஆதி அத்தி வராகி அம்மன் என்று போற்றக்கூடிய அத்தி வராகி தேவி. சகல செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய தெய்வம். வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளித்தரும் அத்தி வராகி மாதா இன்று தேய்பிறை பஞ்சமியிலே சிறப்பு தரிசனத்திலே நம்மளை ஆசீர்வதிக்கின்ற திருக்காட்சி. இந்த பூவுலகில் வாழ்கின்ற எல்லா ஜீவன்களும் ஆயுள் ஆரோக்கியத்துடன் எல்லா விதமான சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் என்று இந்த பூவுலகில் வாழ்கின்ற மக்களின் தெய்வமாக போற்றப்படுகின்ற அன்னை வராகி மாதா விழுப்புரம் மாவட்டத்திலே சாலாமேடு கிராம எல்லையிலே அமர்ந்திருக்கின்றவள். அன்னை வராகியை வேண்டிக் கொள்ள சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத தெய்வம் வராகி மாதா. வராகி தேவியை வழிபாடு செய்பவருக்கு இப்பூவுலகிலே எல்லா மேன்மையும் பெற்று வளமோடு வாழ்வார்கள். வராகி மாதா சிவபெருமானுடைய துணைவியாக போற்றப்படுகின்ற வராகி பைரவருடைய பத்தினியாக இருக்கின்றவள், மோட்சத்தினுடைய நாயகியாக இருக்கின்றவள். சான்ஸ்கிரிட்டிலே வராகி தேவி என்றும் தமிழிலே பூமாதேவி என்றும் போற்றப்படுகின்ற வராகி தேவியை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபாடு செய்வதற்குரிய தெய்வம். அன்னை வராகி தேவியை அதிகாலையிலே நாம் பூஜிப்பதில் நமக்கு இருக்கின்ற எதிரி தொல்லைகள் நோய்களிலிருந்து விடுபட்டு வரவும், அன்னை வராகி தேவியை மாலை நேரத்திலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்திட சுபிட்சமான வாழ்க்கையும் செல்வகடாட்சம் நிறைந்த வாழ்க்கையும் மன நிம்மதியான வாழ்க்கையும் தரக்கூடியது வழிபாடு. வழிபாட்டு முறையினை சிறப்புடன் செய்து வருகின்ற பக்தர்களுக்கு அன்னை வராகி மாதா எல்லா காலகட்டத்திலும் துணையாக இருப்பார். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, அம்மா வராகி, தாயே வராகி, காப்பாய் வராகி, அருள்வாய் வராகி, தேகபலம் வராகி, பாதபலம்.